නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ සම්මා සම්බුද්ධස්ස. அன்பான பௌத்தர்களே, பௌத்தத்தில் கர்ம வினையும் அதன் விளைவுகளை பற்றிய தம்ம கோட்பாடு பகவான் புத்தரால் போதிக்கப்பட்டுள்ளது. இந்த கர்ம வினை என்றால் இந்த இயற்கையில் உள்ள மனிதர்கள் உட்பட உயிரினங்கள் அனைத்தும் செய்யக்கூடிய ஒரு செயலை அல்லது ஒரு வினையை குறிப்பதாகும். இந்த கர்ம வினையானது உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் பொதுவான ஒரு இயற்கை நியதியாகும். இந்த கர்ம வினையை பௌத்தத்தில் இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. இரண்டு விதமான கர்ம வினைகள் என்னவென்றால், ஒன்று அக்குசல கம்ம, இரண்டு குசல கம்ம. அக்குசல கம்ம மற்றும் குசல கம்ம என்று பாலி மொழியில் குறிப்பிடப்படுகிறது. அக்குசல கம்ம என்றால் தீய கர்ம வினைகள் என்று பொருள். குசல கம்ம என்றால் நல்ல கர்ம வினைகள் என்று பொருள். தமிழ் இலக்கியங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ள சொல்லை இங்கு நாம் பயன்படுத்தினோம் என்றால் மிக பொருத்தமாக இருக்கும். அக்குசல கம்ம என்றால் தீவினை என்றும், குசல கம்ம என்றால் நல்வினை என்றும் குறிப்பிடுவது மிக பொருத்தமாகும். ஆக பௌத்தத்தில் இவ்வாறாக தீவினைகள் மற்றும் நல்வினைகள் என்று இரண்டு வகையான கர்ம வினைகள் போதிக்கப்பட்டுள்ளது. இந்த அக்குசல கம்ம மற்றும் குசல கம்ம அப்படி என்றால் என்ன என்று ஒவ்வொரு பௌத்தர்களும் கட்டாயம் அறிந்து வைத்திருக்க வேண்டும்.
அக்குசலஞ்ச பஜானாதி குசலஞ்ச பஜானாதி என்று பகவான் புத்தரால் போதிக்கப்பட்டுள்ளது. அக்குசல கம்ம தீவினை என்றால் என்ன, குசல கம்ம நல்வினை என்றால் என்ன என்று கட்டாயம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த கர்ம வினைகள் நிறைய இருக்கிறது. அவற்றை பௌத்தத்தில் தச அகுசல கம்ம மற்றும் தச குசல கம்ம என்று இரண்டாக பிரித்து போதிக்கப்பட்டுள்ளது. தச அகுசல கம்ம என்றால் 10 தீவினைகள் என்று பொருள். தீவினைகள் நிறைய இருந்தாலும் மனிதர்கள் உட்பட உயிரினங்கள் அனைத்தும் செய்யக்கூடிய தீவினைகள் நிறைய இருந்தாலும் பௌத்தத்தில் மிக முக்கியமாக 10 தீவினைகளை குறிப்பிட்டு சொல்லப்படுகிறது. அவற்றை பாலி மொழியில் தச அக்குசல கம்ம என்று குறிப்பிடுகிறோம். தச என்றால் 10, அக்குசல கம்ம என்றால் தீவினை என்று பொருள். ஆக 10 தீவினைகள். ஒன்று பானாதி பாதா, அதாவது பிற உயிர்களை கொலை செய்தல். 2 அதின்னாதானா, அதாவது தனக்கு கொடுக்கப்படாத பிற பொருட்களை திருடிக்கொள்ளுதல். 3 காமேசு மிச்சாச்சாரா, அதாவது பிழையான காமச் செயல்களில் ஈடுபடுதல். 4 மூசாவாதா, அதாவது பொய் பேசுதல். 5 பிசுனாவாச்சா, அதாவது அவதூறு பேசுதல் அல்லது பழி சொல்லுதல்.
6 பருசாவாச்சா, அதாவது கடுஞ்சொற்களை பேசுதல். 7 சம்பப்பலாப்ப, அதாவது வீண் பேச்சு அல்லது பயனற்ற பேச்சுகளை பேசுதல். 8 அபிஜ்ஜா, அதாவது பேராசை. 9 வியாபாத, அதாவது கெட்ட எண்ணம். 10 மிச்சா திட்டி, அதாவது தவறான பார்வை. இந்த 10 தீவினைகள் பாலி மொழியில் தச அகுசல கம்ம என்று குறிப்பிடப்படுகிறது. ஆக இந்த தச அகுசல கம்ம 10 தீவினைகள் என்ன என்பதை பௌத்தர்கள் அனைவரும் கட்டாயம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த 10 தீவினைகள் பௌத்த தம்மத்தில் போதிக்கப்பட்டுள்ள இந்த 10 தீவினைகளிலிருந்து ஒவ்வொரு பௌத்தர்களும் விலகி இருக்க வேண்டும். இந்த 10 தீவினைகளை தெரிந்தால் மட்டுமே அவற்றை விலகி இருந்து தவிர்க்க முடியும். அடுத்து தச குசல கம்ம. தச குசல கம்ம என்றால் 10 நல்வினைகள் என்று பொருள். 1 பானாதிபாதா வேரமணி, அதாவது பிற உயிர்களை கொலை செய்யாது இருத்தல். 2 அதின்னாதானா வேரமணி, அதாவது தனக்கு கொடுக்கப்படாத பொருட்களை திருடாது இருத்தல். 3 காமேசு மிச்சாச்சாரா வேரமணி, அதாவது பிழையான காமச் செயல்களில் ஈடுபடாது இருத்தல். 4 மூசாவாதா வேரமணி, அதாவது பொய் பேசாது இருத்தல். 5 பிசுனா வாச்சா வேரமணி, அதாவது அவதூறு பேசாது இருத்தல் அல்லது பழி பேசாது இருத்தல்.
6 பருசாவாச்சா வேரமணி, அதாவது கடுமையான சொற்களை பேசாது இருத்தல். 7 சம்பப்பலாப்பா வேரமணி, அதாவது வீண் பேச்சுகள் அல்லது பயனற்ற பேச்சுகளை பேசாது இருத்தல். 8 அனபிஜா, அதாவது பேராசைப்படாது இருத்தல். 9 அவ்யாபாதா, அதாவது கெட்ட எண்ணம் கொள்ளாது இருத்தல். 10 சம்மா திட்டி, அதாவது சரியான பார்வை. இந்த 10ம் தச குசல கம்ம என்று பாலியில் குறிப்பிடப்படுகிறது. 10 நல்வினைகள். இந்த 10 நல்வினைகளையும் ஒவ்வொரு பௌத்தர்களும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஆக அன்பான பௌத்தர்களே, தச குசல கம்ம 10 நல்வினைகள் மற்றும் தச அக்குசல கம்ம 10 தீவினைகளையும் ஒவ்வொரு பௌத்தர்களும் கட்டாயம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். மேலும் அன்பான பௌத்தர்களே, இந்த மேற்கூறிய 10 தீவினைகளும் 10 நல்வினைகளும் 3 வழிகளில் ஒரு மனிதன் செய்யக்கூடும். 3 வழிகளில் இந்த 10 தீவினைகளும் 10 நல்வினைகளும் அல்லது பொதுவாக எந்த ஒரு கர்ம வினையும் 3 வழிகளில் மனிதன் செய்யக்கூடும். அவற்றை 3 விதமாக கர்ம வினைகளாக பாலி மொழியில் இவ்வாறு கூறுவார்கள். காயக்கம்ம, வச்சீகம்ம, மனோகம்ம என்று கூறப்படுகிறது. காயக்கம்ம என்றால் உடல் ரீதியாக செய்யக்கூடிய செயல்களை அல்லது ஒரு வினையை குறிப்பது காயக்கம்ம.
இரண்டாவது வச்சீகம்ம. வச்சீகம்ம என்றால் பேசக்கூடிய அல்லது உரை ரீதியாக செய்யக்கூடிய அந்த வினையை, செயலை குறிப்பது வச்சீகம்ம ஆகும். மூன்றாவது மனோகம்ம. மன ரீதியாக சிந்திக்கக்கூடிய ஒவ்வொன்றும் மனோகம்ம. மனதால் செய்யக்கூடிய அந்த வினையை, கர்ம வினையை மனோகம்ம என்று குறிப்பிடுவார்கள். அன்பான பௌத்தர்களே, இந்த மூன்று வழிகளில் ஏற்படக்கூடியது காயக்கம்ம, வச்சீகம்ம, மனோகம்ம என்னவென்று ஒவ்வொரு பௌத்தர்களும் கட்டாயம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த மேற்கூறிய 10 தீவினைகளில் முதல் மூன்று, ஒன்று பானாதிபாதா, 2 அதின்னாதானா, 3 காமேசு மிச்சாச்சாரா. இந்த முதல் மூன்றும் தீவினைகளும் காயக்கம்ம என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இந்த கொலை செய்தல், திருடுதல், தவறான காமச் செயல்களில் ஈடுபடுதல் போன்ற இந்த மூன்று தீவினைகளும் உடல் ரீதியாக செய்யக்கூடியவை. ஆகவேதான் அவற்றை காயக்கம்ம என்று குறிப்பிடுகிறோம். அடுத்து இந்த 10 தீவினைகளில் அடுத்து வரக்கூடிய 4 தீவினைகள் மூசாவாதா, பிசுனாவாச்சா, பருசாவாச்சா, சம்பப்பலாப்பா. அதாவது பொய் பேசுதல், அவதூறு பேசுதல், கடுஞ்சொற்களை பேசுதல், பயனற்ற பேச்சுகளை பேசுதல். இந்த 4 பேச்சுகளும் 4 வினைகளும் வச்சீகம்ம என்று கூறப்படுகிறது. ஏனெனில் அந்த பேசுதல் என்பது வாயின் மூலமாக, உரை மூலமாக ஏற்படக்கூடியதால் அவற்றை வச்சீகம்ம என்று குறிப்பிடுகிறோம். அடுத்ததாக மனோகம்ம. இந்த மேற்கூறிய 10 தீவினைகளில் இறுதியாக வரக்கூடிய 3 தீவினைகள், அதாவது அபிஜ்ஜா, வியாபாத, மிச்சாதிட்டி. தமிழில் அவற்றை பேராசை, கெட்ட எண்ணம், தவறான பார்வை. இந்த மூன்று வினைகளும் மனதில் உண்டாகக்கூடியவை. மன ரீதியாக சிந்திக்கக்கூடிய அந்த வினைகளை மனோகம்ம என்று குறிப்பிடுகிறோம். பேராசை, கெட்ட எண்ணம், தவறான பார்வை, இந்த மூன்றும் மனதில் உண்டாகக்கூடிய கர்ம வினையாகும். ஆக இந்த மேற்கூறிய 10 தீவினைகள் மூன்று வழிகள் ஏற்படக்கூடியவை. உடல் ரீதியாக, உரை ரீதியாக, மன ரீதியாக. காயக்கம்ம, வசீகம்ம, மனோகம்ம என்று பொருள். அதே போலவே மேற்கூறிய 10 நல்வினைகள் தச குசலக்கம்ம அவைகளும் இந்த மூன்று வழிகளில் ஏற்படக்கூடியவை. முதல் மூன்று நல்வினைகளும் உடல் ரீதியாக ஏற்படக்கூடியவை. அடுத்து வரக்கூடிய 4 நல்வினைகளும் உரை ரீதியாக வாயின் மூலமாக ஏற்படக்கூடியவை, பேசுதல் மூலமாக ஏற்படக்கூடியவை. இறுதியாக வரக்கூடிய 3 நல்வினைகளும் மனதில் உண்டாகக்கூடியவை. ஆக தச அக்குசல கம்ம என்றாலும் தச குசல கம்ம என்றாலும் ஆக ஒட்டுமொத்தமாக கர்ம வினைகள், எந்த ஒரு கர்ம வினைகள், பொதுவாக கர்ம வினைகள் இந்த மூன்று வழிகளில் மட்டுமே ஏற்படும். காயக்கம்ம, வச்சீகம்ம, மனோகம்ம. உடல் ரீதியாகவோ உரை ரீதியாகவோ மன ரீதியாகவோ ஏற்படும். எனவே அன்பான பௌத்தர்களே, கர்மவினை என்றால் என்ன என்று தெரிந்திருக்க வேண்டும். அதே போல நல்வினை தீவினை என்றால் என்னவென்று தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதே போலவே அந்த நல்வினை தீவினைகள் உண்டாகக்கூடிய அந்த வழிகளையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அன்பான பௌத்தர்களே, இவற்றை நன்கு உள்வாங்கிக் கொள்ளுங்கள். திரும்ப திரும்ப இந்த தர்ம போதனையை கேட்டு நல்வினை என்றால் என்ன, தீவினை என்றால் என்ன, ஒவ்வொரு பௌத்தர்களும் கட்டாயம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அடுத்து வரக்கூடிய காட்சி பதிவில் இந்த நல்வினை தீவினை மூல காரணம், அது ஏற்படுவதற்கான காரணங்களை நாம் தெரிந்து கொள்வோம். இந்த வீடியோவில் நீங்கள் முக்கியமாக புரிந்து கொள்ளக்கூடியது. கர்மவினை இரண்டு வகை. அவை அக்குசல கம்ம, குசல கம்ம. அவை 10 பத்தாக பிரிக்கப்பட்டுள்ளது. தச அக்குசல கம்ம, தச குசல கம்ம. அவை மூன்று வழிகளில் ஏற்படுகிறது. உடல் ரீதியாக, உரை ரீதியாக, மன ரீதியாக. காய கம்ம, வச்சி கம்ம, மனோ கம்ம. நமோ புத்தஸ்ஸ.